டேய் டேய் அங்க இறங்கண்டாம்ல, ரசாக்கில் இறங்கும். டேய் இப்போ ஏன் இது கொடுக்கல என்ன பாட்டு?
லேய் லேய் என்னத்த விளையாட்டு?
ஆனா இல்ல இது பப்ஜி அண்ணா.
பப்ஜியா? எங்க எங்க கடையில விற்க பப்ஜியா?
பப்ஜி விளையாட தெரியாது அந்த கண்ணெல்லாம்.
ஓ எதிர செத்தானுவா?
நான் நாரஞ்சனம் சத்து
டேய் இதெல்லாம் விளையாட்டல, பண்ட காலம் நாங்க விளையாடுவோம். ஆவியம்னு ஒரு விளையாட்டு உண்டு தெரியுமா?
ஆவியம்மா. அதான் ஆவி பாவி
ஆ அது தெரியாதா? உடம்பெல்லாம் எப்படி விசர்த்து வரோம்னு நினைச்சிய?
இங்க எங்க உடம்பு இருக்கு அதுக்கு வசர்க்க போவோம். அப்புறம்
என்ன போல மிருக்கு போல இருக்கு, இதெல்லாம் உருக்கு போல வச்சிருக்கேன். வரையா குட்டாபுரம் விளையாடு காட்டி தரேன். வரையா தள்ளம் பிள்ளம், நம்ம ஒரு தள்ளு ஒரு புல்லு வச்சு விளையாடி இதுல சூப்பரா இருக்கும்.
தள்ளம் பிள்ளுமா
பயில என்ன கூட அவ்வளோ பயில இல்லை அங்க போயிட்டானோ இல்லைன்னு வச்சுக்க என்னை காட்டி தரேன்.
என்ன உனக்கு தெரியாது போகணும். ஆ
இதெல்லாம் தூர போடல விசர்க்கு விளையாடுங்கிற உடம்பு ஆரோக்கியம் இல்லை. வால
வெறும் சரி பாருங்க
இல்லை வா, ரெண்டு செல்லி தரேன் வா.
நார்மலா முள்ளா
ஆ இல்ல
முள்ளா இல்லையா?
இல்ல
முள்ள முள்ள.
அவுட் அவுட் அவுட். இங்க இனி எனக்கு இது பாத்துக்கா.
ஆ வா. ஆ பட்டு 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 கீழே விழுந்து
இல்லை இங்க பாரு, இதுதான் தள்ளு.
என்ன ஓ இது என்ன தோழ வர பீஸ் என்ன பறக்க வந்துருக்குதியா?
அவன் அங்க இது தள்ளு, இது குட்டாபுரம் அடிச்சிய புல்லு.
ஆ குட்டா பறையா?
ஆ இது என்ன சூம்பி இருக்கு பத்தியா?
ஆ
இது ஒன்னு ரெண்டு மூணு அடிப்போம், பின்ன அஞ்சு பத்தும் அடிப்போம். ஆனா ஒண்ணு இதுக்கு ரெண்டு மூணு பேரு கூட விளையாடு வேணும்.
ஆ
நம்ம ரெண்டு பேரும் வச்சு என்ன செய்ய?
ம் எது இதுக்கு நீ நான் எங்க போய் ஆள் பிடிச்சோக்கு? ஒழுங்கா விளையாடிட்டு இருந்தேன் பப்ஜி, என்ன விளையாட விடாத பையில எப்ப தலை விழிப்பேன் ஸ்குவாட்ல ஆளுங்க குறவு.
இல்ல அது இல்ல, விளையாட்டு தானே பிள்ளை. இல்லை இதுதான் பிள்ளை கொள்ளலாம் பிள்ளை.
அப்ப இனி எத்தனை பேரை விழிச்சோக்கு? ரெண்டு பேரு.
இன்னும் ரெண்டு பேரா மூணு பேரை பாரு,
நான் அந்த குட்டிகளை விழிப்புமா?
அவ்வளோ அங்க வானம் பார்த்தா விளையாட்டுல ஏன்னு வச்சு விளையாடி அழுவா.
பாருங்க நீங்க விழிச்சா வருவாளோ?
குடை இங்க பாருங்க, இங்க பாருங்க டி
துள்ளுட்டியாப்பா
குட்டா குட்டா அந்த பயிலோ விழிச்சான் ஒட்டி
அப்பா சொல்லிருக்கா கண்ட பயில ஒளிப்பானோ போகக்கூடாதுன்னு.
அந்த சிவப்பு சட்டை பயில எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. ஆமா
குடை இங்க பாருங்க. நீ அண்ணா அந்த பிரேமல மோதானே நீ, அது யாரு?
ஆ ஆமாண்ணா, அது என்ன அக்கா
அவ்வளோ நான் காணாத ஹாஸ்டல்ல என்ன படிச்சியா? கூட இங்க பாருங்க. பிரேமா இல்ல நம்ம தெரிஞ்ச ஆள் நிச்சயமா.
சரி அண்ணா.
தள்ளம்பள்ளம் விளையாட வரீங்களா?
ஓ என்னது தலை விழிக்கண்ணா? என்ன கேட்க?
தள்ளையும் பிள்ளைங்க என்ன அக்கால விழிச்சதீங்களா?
குட்டா பரா விளையாட்டுடியே,
அவிய சின்ன வயசுல விளையாடின விளையாட்டம்.
குட்டாபுற
சின்ன வயசுல விளையாடினது நாங்க தொண்ணூறுல.
சின்ன வயசுல விளையாடுங்க, எங்களை விழிச்சதே நாங்க
இப்ப எங்களை
எங்களை
வளர்ந்தாச்சுல, எங்களுக்கு விளையாட தெரியாது அண்ணா.
ஆள் இல்லை விளையாடு. வாரியலா விளையாடு சொல்லி தரேன், நாங்க சொல்லி தரேன்
என் அக்காளுக்கு விளையாடவே தெரியாது.
ஏன்னா ஒன்றும் தெரியாது அண்ணா.
எல்லாம் நான் சொல்லி தர போல நீ விளையாடினா அப்புறம் சரியா?
சரி சரி அண்ணா.
ஆ
ம்
சரி அண்ணா.
வாருங்க வார ரெண்டனா எப்படி கிடக்கு.
சரி சரி.
இதுக்கு பேரு தான் தள்ளு, சரியா? இதுக்கு பேரு புல்லு, இதுக்கு பேரு குட்டா பறான்னு சொல்லி இல்லை.
ஆ
ஃபர்ஸ்ட் குட்டான்னு சொல்லும்போது இப்படி வச்சுட்டு நின்று தூக்கி போட்டு அடிச்சு விட்டணும். அங்க
அக்கா
விலையில களையாதா? களையாதா?
இப்போ களையதெல்லாம் பறக்குதான் அங்கே ஆள் நிற்காது.
அது ஆளு நிக்க.
அஞ்சாறு பேர் நிப்போய், நம்ம இப்போ நாலு பேர் தானே.
ஆமா ஆமா.
அடுத்து பற அடுத்தது அது எப்படி தெரியுமா?
ம் ம்
இப்படி கறக்கி விடணும்.
அவனுக்கு அடிச்ச தெரியல.
ஆமா. என்னத்த நம்மளை கூப்பிட்டாங்க?
இங்க பாத்துக்க, இப்படி கறக்கி விட்டுட்டு அடுத்து கறக்கி விட்டு காத்தான்னு கேட்டு தான் அடிச்சான். அங்க நிக்கால காத்துன்னு சொல்லும்போது அவரு பிடிச்சி கரெக்டா நிப்பாரு.
வா வா
காத்தையா பிடிச்சனோ?
காத்தா இல்ல பிள்ளை ஏ பறான்னு சொல்லி இப்படி கறக்கி விட்டுட்டு அடிச்சான்.
ம்
பறா காத்தான்னு கேட்கும்போது அவன் அங்க காத்து சொன்னதான் அடிச்சு விட்டுக்கணும்.
என்னத்துல காத்துலையா?
கறக்கி விட்டு காத்துல புல்ல அடிச்சான், அடிச்சப்ப அங்க போய் விழும்,
சரி சரி,
அடிச்சு பிடிச்சா
அவன் எடுத்து போடான். பிடிச்சா அவுட் அவுட்.
அவுட்டு. சரி சரி சரி.
அடுத்தது முட்டி. இது இப்படி இப்படி வச்சுட்டு கீழே போட்டுதான் அடிச்சிடும், முழு மொழியிட்டு அடிச்சிட கூடாது,
ம் சரி
ஓய், இது எதுக்கு கொச்சு பிள்ளைகள குஞ்சு மணி மாதிரி இருக்கு?
என்ன கொண்டு உட்காது. இது ஒண்ணு ஒண்ணு ரெண்டு விளையாடி ரெண்டா சொல்லி தரம்புல எல்லாம் சேர்த்து படி செய்யணும்.
சரி சரி சரி.
அடுத்து நட்டா ரெண்டு விரல இப்படி நீட்டி வச்சுட்டு நடுவுல
வா வா.
அதுல அடிச்சிட்டு ஓய், கை என்ன இந்த விரல் எல்லாம்?
புல்லு இருக்க மூணா எல்லாம் கீழே இட்டுட்டு தான் அடிச்சானா,
ஓ, அப்படியா?
சரி சரி.
சரியா?
ம் ம்
நடா. அடுத்தது குவாணி. குவாணின்னா இப்படி கையை குவாணி பிடிச்சிட்டு இப்படி வச்சானா, வச்சுட்டு எடுத்து விட்டு அடிச்சு தள்ளிடணும்.
ம் ம் ம்
அங்க போகணும்.
காணி வா.
இதெல்லாம் நச்சுன்னு போ, நானே அடிச்ச போல என்ன போக்கு போகும்.
ம் சரி சரி
அடுத்தது ஒன்றரை கண்ணை சிவராஜன் அடிச்ச போல ரெஞ்சி கண்ணை மூடிடணும், ஒரு கண்ணை ரெஞ்சி கா அதுதான் விளையாட்டு.
கண்ணை மூடி வச்சா எங்க போய் காணும்?
பின்ன சும்மாடா இப்படி வச்சுட்டு கீழே இட்டதான் அடிச்சு கொடுத்துடணும், புல்லு கீழே விழ விடாது, அதுக்கு முன்ன
சரி. ம்
ஓ, அது புல்லு, இது தள்ளு.
அடிச்சிடணும். இது தள்ள ஆ தள்ள, அதான் தள்ளம் பிள்ளைன்னு சொல்லியது.
தள்ளையும் பிள்ளையும்
அவ்வளோதானா?
தள்ளையும் பிள்ளையும் தானே.
லாஸ்ட் கிளேஸ் அது அங்க குவாரி விளையாடிய இடத்துல காட்டிதான்,
வா.
சரி சரி அண்ணா.
சரியா?
சரி. ஆ
இதுதான் அது ஒண்ணு ரெண்டு மூணு இப்படி கீழே போட்டுக்கிட்டு
அந்த அந்த அது என்னத்துக்கு? இது நீங்க கிரிக்கெட் விளையாடும் போது இல்ல அந்த மூணு கம்பு மேல வைப்பிய?
ஆஹ் அது இப்ப உள்ள பயிலுவா கண்டுபிடிச்சது அதுல இருந்து
அதுதான்
வா வா
மனசிலாச்சா?
சரி.
அதுதான் பழைய விளையாட்டு இதுல உள்ளது.
ஆ
எல்லாம் எங்கள்ல இருந்து
சிம்பிள் தான், சிம்பிள் தான்.
வா வா.
எடுத்தது. இதை குவாரி காத்தான்னு கேட்டுட்டு தூக்கி விட்டுறணும்.
ஆ ஆ
அவன் கையில பிடிச்சா அவுட், அவன் காத்து சொன்னா தான் கோரணும், இல்லாம தாத்து குவாரி விட்டுறணும்.
பிடிச்ச பிடிச்ச பிடிச்சல்லைன்னா
ஏன்னா பிடிச்ச அவன் அங்கிருந்து எரிஞ்சுதான் அவுட் ஆக்கணும்.
இப்படியா?
ஆ குவாரி காத்தான்னு
கோரி காத்தாயா? இதை நான் ஆளு பார்த்தா என்ன நினைப்பா?
காலை இந்த பக்கம் வேலை குண்டு அப்புறத்தை போ முன்ன போடாது.
கொரட்டா கோரி காத்தா.
ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆ, நல்லா இருக்குல்ல அண்ணா இது?
ஆ இனி இதுல வச்சுட்டு அவன் எறிவான். ஏன்னா எங்கண்டுங்க அவன் பிடிச்சாலும் அங்கண்டு எறிவுனா அங்கண்டு எறி பாப்பா இதுல கரெக்டா.
அவைய பிடிச்சல இப்ப இப்படியா?
ஆ அங்க அங்க நின்னுட்டு ஆ ஏய் படல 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 இங்க அடல உன்னிட்ட குவாரே சொன்னது அங்க பரண்டி வச்சேன்.
இதுல பட்டா விட்டா நாய் படல படல. அண்ணா நல்லா இருக்கண்ணா, ஒரு கோடை அடிச்சு
கூட இங்க வா, இங்க வா வா
குட்டாயா
நான் இப்ப எப்படி கேட்டா
தாங்க போய் நில்லு போ, பரண்டி வச்சுக்குதான் கொள்ளான்.
மேல அடிச்சாலே
நான் அடுத்து குட்டா. அப்ப குட்டா இப்படி.
குட்டாயா?
ஆமா
குட்டவனும் குட்டைய நட்டவனும் வேண்டாம் என்ன பாபா சொல்லிதாங்க.
பாபா ஓ அந்த நடாயா குட்டா பர வேண்டாமா?
ம் ஆமா ஆமா. குட்டை பரவணும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நல்ல அறிவு. சரி நடா நான் இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இந்த விரல்ல அடிச்சிட கூடாது, தூக்கி போட்டு அடிச்சு விட்டுக்கணும்.
ம் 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 சரி சரி சரி.
நடா காத்தான்னு கேட்கணும், அவன் அங்கண்டு காத்து நடா நடையா இல்ல நடா என்ன காலத்தை நாக்கு ஒழிச்சணும் பஸ்.
அப்படின்ற நடையா காத்தான்னு கேட்கணும். அவன் காத்துல. ஆ சரி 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 சரி. ம் சரி அண்ணா சரி அண்ணா. பேஸ்ட் வாங்கி தரேண்ணா நீங்க. ம் அக்காட்ட சொல்லியே நட காத்தா
டேய் இவ பயங்கர ஆளுடா. டேய் இங்க வா
குட்டைன்னு விழிச்சாங்க. ஏன் அவ்வளவு பிள்ளை பேர் சொல்லி விழிங்க, அவ்வளவு பேர் இல்லையா?
இங்க வாடியே.
அக்கா நான் படிச்சேன் நான் படிச்சேன்.
நீ
ஆ குட்டைன்னு விழிச்சாரு அவரு.
அண்ணா என்ன கண்ணடிச்சு படிச்சு தருங்க.
கண்ணடிச்செல்லாம் கண்ணடிச்செல்லாம் காலேஜ்ல படிச்சு கொடுப்பான். நான் இனி கோணி படிச்சிருட்டா.
ஏன்னா இந்த கண்ணுல வச்சு இப்படி அடிப்பே இல்ல.
ஓ ரஞ்சி ரஞ்சி அதை இப்படி வச்சுட்டு ஒத்த கண்ணை இப்படி அடைச்சிடணும்.
ஆ அது ஆ
ரஞ்சி காத்தானு கேட்டா அடிச்சு கொடுக்கணும் அவனுக்கு அங்க. ஏன்னா அடிப்பியா?
நான் அடிச்சிட்டா? ஆ
இனி ரஞ்சி காத்தானு கேளு,
ரஞ்சி காக்கா.
அடி பாப்பா. அடி ஈச்சப்பா அடிச்ச போல இல்லையா அடிச்சது கமக்கூட்ல புண்ணா.
ஆ
இப்படி இல்ல கை.
டேய் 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 அவ அடிப்பா, நீ மாறு, நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? கறக்கி விட்டு கறக்கி விட்டு பிள்ளை அடி.
அப்படி காக்கா
இல்லை கரங்க இல்லை
நில்லுங்க அண்ணா, இப்ப இல்ல படிச்சது காக்கா.
தையா ஹியா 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 ஹியா.
குட்ட பற முட்டி நட அமணியான ஒதுங்கி போங்க.
சைக்கிள் சைக்கிள்.
கோணி ரெஞ்சு வந்துருமோ? வேண்டாம்.
அண்ணா அண்ணா திரும்ப வாங்க. நீங்க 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 கையை எப்படி இப்படி செய்றீங்க?
நான் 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 அளக்கேன். ஏய் நான் அளக்குறேன். ஐயா என்ன தெரியாதா?
அக்கா செல்லுடி
ஒழுங்கா ஒழுங்கா செய்யுங்கண்ணா, அடி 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 நடக்கும்.
ஏ என்ன எங்க பாரு.
ஏமாத்தணும்.
குட்டா பறா முட்டி.
அண்ணா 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 திரும்ப வாங்க, திரும்ப வாங்க.
வர்றா
ஆ
காட்டுக்குட்டி ஏதோ விளையாட்டு படிச்சு கொடுத்து நமக்கு இதாயிட்டு.
ரஞ்சி கண்ணுல வச்சடிங்க.
கண்ணுல வச்சு கண்ணுல வச்சு
ஏன்
இதுவா இப்ப நம்மளை காக்கா அடிச்சு வச்சிருந்தோன்னு
அடிங்க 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 அடிங்க.
என்ன வா விளையாடு.
எங்க வராதுடே. நான் அளக்கேன், செம்மையா அளக்கேன். நின்னு
கரெக்டா வந்து ரஞ்சி கண்ணுல வச்சு விளையாடுறாங்க.
வைங்க வைங்க.
அட எங்க முடிஞ்சு தோத்தியா இல்லையா? காக்கா பறக்குங்க.
காக்கா
காக்கா பறக்கணும்னா நான் கோட்டை போடியேன் இல்லை, இதுக்குள்ள நான் அடிச்சு விடியதை பறக்கி போடணும்.
எங்களுக்கு நேரம் ஆகுது.
நேரம் ஆகும் இன்னைக்கு எல்லாம்
அடிச்சது
அம்மா தேட முடியாக்கா.
காக்கா காக்கா அடிச்சு குண்டி விசர்க்க என்ன விட்டா வராதா?
அப்போ
பறைய பறத்தி அடிச்சு தர போங்க அங்க பறக்கா.
இதை நாங்க பறக்கி இங்க போடணும்.
ஆமா இந்த கோட்டைக்குள்ள விழுந்தா நான் அவுட்டு. அது வேற அடி அங்க போய் பறக்கணும்.
நீங்க அங்க வளையல் அடிச்சு விடிய நாங்க எப்படி பறக்கிறது?
அது
நான் அடுத்து நீங்க எப்படி அடிப்பிய? நாங்க இடுவோம், இட்டு போறோம். எப்படி அடிப்பிய?
அடுத்த முட்டி இருக்குல்லையே, அதை முத்தி முத்தி அடி நடைய நடத்தி அடிப்பை எல்லாம் அடிதான்.
நீங்க எப்படியும் கடத்தி அடிங்க. வாக்கா நம்ம பறக்கும்.
உங்களும் என்ன குண்டி விசர்க்கம்.
ஆ
ஹியா ஹியா ராரே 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 தையாரி தையாரி யையா ஹியா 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 நா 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 நோ ஏ நா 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 நோ.
என்ன வைங்க, வீட்டு போக மாட்டேன்.
ஆ போன்ட்டியாக்கா.
ஓய் என்ன ரெஸ்டா?
அம்மா.
எழுபல வெள்ளம் குடிச்சிட்டு அடுத்த விளையாட்டு தொடங்கும்.
ஆட முடியாதண்ணா, எங்களை வீட்டு போனோண்ணா.
அப்போ குடை இதுக்கே தளர்ந்தா எப்படி? அடுத்த மாசம் காத்துன்னு ஒரு விளையாட்டு இருக்கு.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி.